அல்லாஹு ரபுல் ஆலமீன் ஒரு சிலரை விசாரிக்கிற முறையை பற்றி ரசூலுல்லா சொன்னார் அலிம் சொன்னார்கள் விசாரணையுடைய ஒரு சிலரை விசாரிக்கிற அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அழைப்பான் ஒரு திரையிடுவான் அந்த திரை பல கோடி மக்களை விட்டும் இவரை மறைத்து விடும் அந்த திரை பல கோடி மக்களை விட்டு மறைத்து விடும் அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லாஹ் அந்த பாவங்களெல்லாம் எல்லாம் ஏற்ற எடுத்து போடுவான் ஏட்டை கையில் எடுப்பான் அத்தா அரிஃபுதம்ப கதா இந்த பாவம் உனக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்பான் அல்லா அத்தா அரிஃபுதம்ப கதா இந்த பாவம் உனக்கு ஞாபகம் இருக்கிறதா சுஹானல்லாஹ் அன்புள்ள சுக் அல்லாஹவுடைய விசாரணை நினச்சி பாருங்க பாவம் அந்த நிமிடத்தில் நம்ம தப்பு வைக்க எந்த சந்தர்ப்பம் இல்லைன்னா எப்படி இருக்கும் அத்தா அரிஃபுதம்ப கதா அல்லாஹ் கேட்டுக்கண்ணே ரசூல் அவங்க சொல்கிறாங்க என்ன பதில் சொல்லுவார் தெரியுமா ஐ நாம் ரம்பி ஐ நாம் ரம்பி இறைவா தெரியும் ஏற்றுக்கொள்றே ஹத்தா இதா கர்ற ஒவ்வொரு பாவமாக சொல்லி சொல்லி அவனை ஏற்றுக்கொள்ளவே ஞாபகம் இருக்கிறதா ஞாபகம் இருக்கிறதா ஏற்றுக்கொள்கிறாயா ஏற்றுக் கொள்கிறாய் என்று சொல்லிட்டே வருவான் தெரியுமா நான் நரகவாதி தான் என்று நரகவாதிதான் நான் நரகத்துக்குரியவன் தான் என்கின்ற முடிவுக்கு அவன் என்ன செஞ்சிருவான் விடுவான் அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா சொல்வான் உலகத்திலேயே நான் உனக்கு இந்த பாவங்களை மறைத்தேன் மக்களை விட்டு ஒன்னு என்ன செஞ்சுட்டேன் மூடிவிட்டேன் எவும் இன்றைய தினமும் நான் என்ன செய்கிறேன் இந்த பாவங்களை உனக்காக நான் மன்னித்து விடுகிறேன் மறைத்து விடுகிறேன் சொர்க்கத்துக்கு போனால் சொல்லி விடுவான் இந்த பாவம் இனி உலகத்துல எவருக்கும் தெரிய வராது உலகத்துல யாருக்கும் போகாது சகோதரர்களை நினைத்து பாருங்கள் அல்லாஹ் விசாரிச்சுட்டு மறைச்சிட்டு அசித்தர் அதுக்கு பின்னால் அவ என்ன செஞ்சிருவான் சொர்க்கத்துக்கு போய் விடுவான்